ஊவா தமிழ் இலக்கிய பேரவை ஏற்பாடு செய்திருந்த ஊவா மாகாண பாரம்பரிய கலைஞர்களுக்கான விருது வழங்கும் விழா நேற்றைய தினம் பண்டாரவளை மாநகர சபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. கலாபூசணம் கலைச்சுடர் மலையருவி ஊவா தமிழ் இலக்கிய பேரவையின் தலைவர் அருண் தியாகு தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வவுனியா பல்கலைக்கழகத்தின் இலக்கிய திறனாய்வாளரும் அபிவிருத்தி ஆலோசகரும் விரிவுரையாளருமான கலாநிதி இரா புஷ்பகாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். கௌரவ அதிதியாக பண்டாரவளை பிரதேச செயலாளர் IGI Ratnayake, சிரேஷ்ட உதவி கல்வி செயலாளர் W Randeniya உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை சிறப்பு அதிதிகளில் தமிழகத்திலிருந்து விசேடமாக அழைக்கப்பட்டிருந்த மேனாள் துணைவேந்தர் தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரைச் சேர்ந்த பேராசிரியர் முனைவர் கானா பாஸ்கரன் அவர்களும் உலக சாதனையாளர் விருதினை பெற்ற தமிழரான தமிழ்நாடு சிவசேனா மாநில செயற் தலைவர் திருவருட்செல்வர் காவண்ணா சசிகுமார் அவர்களும் கலந்து கொண்டிருந்தமை சிறப்பம்சமாகும். இதேவேளை இந்த நிகழ்வின் போது கலைஞர்களுக்கான விருதுகள், சமூக பணிக்கான விருதுகள், தேவஸ்தானத்துக்கான விருதுகள், கல்விக்கான விருதுகள், ஊடகத்துறைக்கான விருதுகள், கலை இலக்கிய விருதுகள், நினைவு சின்னங்கள் என்பன வழங்கி வைக்கப்பட்டன. அதிதிகள் பேருவகை கொள்ளும் வகையில் மங்கள வாத்தியம் முழங்க அழைத்து வரப்பட்டதுடன் மங்கள விளக்கேற்றல், மத அனுஷ்டானம், தமிழ் தாய் வாழ்த்து, பேரவை கீதம், வரவேற்புரை, வரவேற்பு கீதம், நடனம் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பம்சங்களும் மேடையேற்றப்பட்டன. இதேவேளை தமிழகத்திலிருந்து விசேடமாக அழைப்பு வழங்கப்பட்டிருந்த மேனாள் துணைவேந்தர் தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரைச் சேர்ந்த பேராசிரியர் முனைவர் காவனா பாஸ்கரன் மற்றும் உலக சாதனையாளர் விருதினை பெற்ற தமிழரான தமிழ்நாடு சிவசேனா மாநில செயற் தலைவர் திருவருட்செல்வர் காவண்ணா சசிகுமார் ஆகியோருக்கும் விசேட சின்னங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. குறிப்பாக ஊவா மாகாண தமிழ் பாரம்பரிய கலைஞர்களை கௌரவிக்கும் வண்ணம் இடம்பெற்ற விருது வழங்கும் விழாவில் பிச்சமுத்து நவராஜ்குமார், ஊடகவியலாளர் சக்தி மற்றும் நியூஸ் ஃபர்ஸ்ட் தொலைக்காட்சியின் ஊடகத்திற்கான உயரிய விருதான குறிஞ்சி குரலோன் என்னும் விருதை பெற்றுக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.